அஸ்ஸலாமு அலைக்கும். புஸ்ரா நஜீர். உழவனுக்கு உயிர் ஊட்டுங்கள், உலகத்துக்கே பசியாற்றுவார்கள். அவர்கள் சேற்றில் கால வைத்தால் தான் நம்மால் பசியின்றி வாழ முடியும். வாங்க லெமன் சோறு எப்படி கிண்டலான்னு பார்க்கலாம். நான் 1.5 சுண்டு அரிசி எடுத்திருக்கேன். 1.5 சுண்டு அரிசி எடுத்து நல்லா வேக வச்சுக்கிட்டேன். இதேமாதிரி பொல பொலன்னு வேக வச்சு வடிச்சுக்கிறேன். 1.5 சுண்டுக்கு 2 எலுமிச்சை பழம், அரைப்படிக்கு 3 எலுமிச்சை பழம். அதாவது சின்னதாக இருந்தால் 3, பெருசாக இருந்தால் 2 லெமன் போதும். அரைப்படிக்கு காப்படிக்கு ஒரு பழம்னு வரும். சின்னதாக இருந்தால் காப்படிக்கு 2 பழம். இப்படி தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு கோப்பையில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ வந்து 1.5 சுண்டுக்கு வந்து 2 எலுமிச்சை பழத்தை நான் நல்லா புழிஞ்சிக்கிறேன். உப்பு போட்டு அந்த தண்ணியில் நல்லா லெமனை நான் புழிஞ்சிக்கிறேன். ஜூஸ் எடுத்துக்கிறேன். நல்லா புழிஞ்ச பிறகு ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு அதை அடுப்பு பற்ற வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுனேன். ஏன்னா வந்து எப்போவுமே வந்து லெமன் சோறுக்கு நல்லெண்ணெய் தான் அது தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லெண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ வந்து காஞ்ச மிளகா வந்து நான் உடச்சி போட்டுக்கிறேன். அதாவது 2ஆக நான் உடச்சி போட்டுக்கிறேன். லெமன் சோறில் உடச்சி போட்டு அந்த லெமன் சோறோடு அந்த காஞ்ச மிளகாவை கிள்ளி சாப்பிட்றப்ப தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உப்பு உரப்பு எல்லாம் ஏறி இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு கடுகு போட்டுட்டு அதுவும் வெடித்த பிறகு கருவேப்பிலையும் போட்டுட்டு பெருங்காயம் கொஞ்சம் நான் கூட போட்டுக்கிறேன். ஏன்னா பெருங்காயம் லெமன் சோறுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ லெமன் ஜூஸை நான் ஊற்றிக்கிறேன். உப்பு போட்டு லெமன் ஜூஸ் வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து இப்படி நல்லா நான் வடிகட்டி நான் ஊற்றிக்கிறேன். விதையை வந்து எடுத்துட்டு நல்லா இதேமாரி நல்லா கொதிக்கணும். லெமன் சோறுக்கு வந்து எப்போவுமே வந்து லெமன் வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதித்து நல்லா சுண்டி அப்படி கொஞ்சம் கத கத கதன்னு எண்ணெய் விட்டுட்டு நிற்கும். இப்போ பாருங்கள், இப்போ நுரைச்சிக்கிட்டு இப்படி நல்லா வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு சுண்டுன்னு இதை பாருங்கள், நல்லா சுண்டி நம்மளுக்கு எண்ணெய் விடும். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா விடும். அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து சோறை வந்து நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சோற்றுல வந்து 2 மூடி வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும் லெமன் சோறு. ஏன்னா சுட சுட அந்த சோறில் நல்லெண்ணெய் ஊற்றி 2 கிண்டு கிண்டுறப்ப வாசனை நல்லா குமு குமுன்னு இருக்கும். இப்போ வந்து நல்லா நான் சோற்றுல நல்லெண்ணெயை ஊற்றிட்டு 2 கிண்டி கிண்டி இப்போ வந்து எலுமிச்சை சாறு வந்து நல்லா வற்றி எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கத கதன்னு இருக்குது. இப்போ வந்து சோற்றுல போட்டு நல்லா அப்படி நல்லா நம்ம கிண்டிக்கலாம். நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு வந்து லெமன் சோறு வந்து ஈஸியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். லெமன் சோறு வந்து ஒரு 2-3 விதமாக செய்யலாம். அதுவும் இது வந்து ஈஸியான முறை வந்து இதுதான் ஈஸியான இருக்கும், நல்லா சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த லெமன் சோறு. இது பாருங்கள், மீதி உள்ள அந்த லெமன் சாறில் உள்ள சாறை வந்து எண்ணெய் சட்டியில் விட்டுருந்துச்சி, அதையும் நான் சோறை போட்டு நல்லா நான் கிண்டிக்கிறேன் பாருங்கள். இந்தமாரி தான் நல்லா பொல பொல பொலன்ற லெமன் சோறு இருக்குது. லெமன் சோறுக்கு தொட்டுக்க வந்து நம்ம வந்து நெத்திலி கருவாடு பொரித்து உருளைக்கிழங்கு நான் ஒத்த ஒத்தையாக பொரிச்சிருக்கேன். அது இல்லாமல் சம்பால் பண்ணாலும் சூப்பராக இருக்கும், கறிவத்தை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். சுவையான லெமன் சோறு ரெடி.